கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவின் 28வது ஜனாதிபதியாக இருந்த உட்ரோ வில்சன் என்பவருடைய தகப்பனார் வில்சன் என்பவர் ஒரு பெரிய சபையின் போதகராக இருந்தார். ஒரு சமயத்தில் ஆலய ஆராதனை முடிந்தவுடனே தேவாலயத்துக்கு அருகான அறையிலே சென்று மூப்பர்கள் காணிக்கைகளை எண்ணுவதும் பல்வேறு காரியங்களை ஆலோசிப்பதுமாக இருந்தார்கள். அது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் அன்று ரெண்டு மூப்பர்களுக்கிடையே மிகவும் வாக்குவாதம் எழுந்துவிட்டது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சத்தம் போட்டுக் கொண்டார்கள். ஆராதனை முடிந்து நின்ற சில விசுவாசிகள் அங்கே சென்று அதை தீர்த்து விடுவதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த போதகரும் தேவாலயத்திலிருந்து அந்த அறைக்கு வந்து என்ன நடக்கிறது என்று பார்க்க வந்தார். இவரை கண்டதும் வாக்குவாதம் செய்து சத்தம் போட்டுக் கொண்டிருந்தவர்களில் ஒருவர், ஐயா, நீங்கள் நிற்பதை நான் பார்க்கவில்லை, நீங்கள் இங்குதான் இருக்கிறீர்கள் என்று தெரியாமல் நான் சத்தம் போட்டு பேசிவிட்டேன், சாரி, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். உடனே இவர் சொன்னார், நான் இப்பொழுதுதான் உள்ளே வந்தேன், அங்கே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது, ஆனால் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை பார்த்து நீங்கள் சத்தத்தை குறைத்து விட்டீர்கள். மன்னிக்கவும் என்று என்னிடத்திலே சொல்வதை விட கடவுளிடத்திலே சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்தான் முதலிலிருந்தே இங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருந்தார், இன்னமும் பார்த்து கொண்டிருப்பார். அவரிடத்திலே நீங்கள் பொய் சொல்லவும் முடியாது, உங்களை நியாயப்படுத்திக் கொள்ளவும் முடியாது. எனவே ஒவ்வொருவரும் அவரிடத்திலே நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னார். ஆம், கடவுள் எப்பொழுதுமே அங்கே இருக்கின்றார், நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். நாம் பேசுவது செய்வது எல்லாவற்றையும் அவர் கணக்கில் வைத்துக் கொண்டே இருக்கிறார் என்று உணர்வோமாகில் அவருக்கு முன்பாக பெருமையானவைகளை பேச மாட்டோம். நாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கர்த்தர் நமக்கு கற்பித்த நியதியின்படியே வாழ்வோம். ஆனால் கர்த்தருடைய பிரசன்னத்தை அநேகர் வெளியிலே உணர்வதில்லை, தேவாலயத்துக்குள்ளும் கூட சிலர் உணர்வதில்லை. அதனால் தான் அகந்தையான பேச்சு, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காத தன்மைகள் இவை எல்லாம் இருக்கிறது. துவக்கம் முதல் முடிவு வரை ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் தீர்ப்பை எழுதும்போது ஒருவனும் தப்பிக்க முடியாது என்பதை நினைத்தவர்கள் அவருக்கு முன்பாக பயந்திருக்க கடவோம். சங்கீதம் 94:9, காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உருவாக்கினவர் காணாரோ? எபிரேயர் 4:13, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆம், அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார் என்று உணர்ந்து கொள்வோமாகில் நாம் நடக்க வேண்டிய வழியிலே பயத்துடனே அவருக்கு முன்பாக நடந்து கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, நீர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றீர். நாங்கள் மனுஷருக்கு பயந்து ஒருவரை ஒருவர் பகைப்பதையும் சத்தம் போடுவதையும் நிறுத்திக் கொள்ளாமல் அதற்கு முன்பாகவே நீர் அவற்றை எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாய் உமக்கு பயந்திருக்கும்படிக்கு இரக்கம் செய்யும். உம்மிடத்திலே மன்னிப்பு கோரி உம்மிடத்திலே ஒப்புரவாகும்படிக்கு ஒவ்வொரு நாளும் நல்ல கிருபைகளை அடியார்களுக்கு தந்தருளும். உமக்கே நாங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். தேவகுமாரன் நாமத்தினாலே நாங்கள் உணர்வுள்ளவர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.